கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி யேகோவாநிசி நம் தேவன். யாத்ராகமம் 17ஆவது அதிகாரம் 13-16 பார்த்தீங்கன்னா, யோசுவா என்ன பண்றாங்கன்னா அமலேக்கையும் ஜனங்களையும் பட்டயக்கருக்கினால் முறியடிக்கிறாங்க. அப்போ கர்த்தர் மோசேயை பார்த்து சொல்றாங்க, இதை நினைவு கூறும்படி தேவன் நீ என்ன பண்ண ஒரு புஸ்தகத்துல எழுதி யோசுவாவின் செவி கேட்கும்படி வாசின்னு சொல்றாங்க. அதில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை என்னன்னா, அமலேக்கை வானத்தின் கீழ் எங்கும் இராதபடிக்கு நாசம் பண்ணுவேன் என்றார். அப்போ மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி யெகோவா நிஷின்னு பேரிட்டாங்க. அப்போ அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாக இருந்தபடியால் தலைமுறை தலைமுறை தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்றான். இதுல ரெண்டு காரியம் பார்க்கணும். கர்த்தர் ஃபர்ஸ்ட் யுத்தத்துல ஜெயம் கொடுக்குறாரு, சரியா? அதே பக்கம் அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாக இருக்கிறதுனால தலைமுறை தலைமுறை கர்த்தரின் யுத்தம் நடக்கும்னு இருக்கு. அப்போ என்னன்னா, கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுக்குற தேவனா இருக்காங்க. ஆனா ஒருபோதும் நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமா இல்லாம போயிடக்கூடாது. இங்க அமலேக்குடைய கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமா இருந்துச்சு. இதை நம்ம கற்றுக்கொள்ளணும். யேகோவாநிசி நம் தேவன். அப்ப என்ன பண்ணுவார்? நம்மளுக்கு ஜெயத்தை கொடுப்பார். எதுல இருந்து? பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, நோயிலிருந்து, வியாதியிலிருந்து, எல்லாத்துலேருந்து விடுதலை கொடுப்பார். இன்னைக்கு உங்களுக்கு எந்த பாவத்தை விட முடியல கர்த்தர்ட்ட கேளுங்க. யேகோவாநிசி நம்மளுக்கு ஜெயம் கொடுப்பார். நம்மளுடைய கை எப்பொழுது கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு நேராக ஏறெடுக்கப்படுமே தவிர அவருடைய சித்தத்துக்கு ஒருபோது விரோதமா இருக்கக்கூடாது. யேகோவாநிசி நம்மளுக்கு ஜெயத்தை கொடுத்து நம்மளுக்கு பரிசுத்தமாய் வாழவும் உதவி செய்வார். இதுவே இன்றைய நற்செய்தி. தேவனுக்கு புரிந்தாகட்டும்.